நீ அங்கே போ.
முன்னாள் மாணவர்கள் அப்படின்னா என்ன? இந்த பள்ளியில இதுக்கு முன்னாடி படிச்சு முடிச்சு ஒரு இடத்துல வேலைக்கு இப்போ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க அவங்கள பள்ளி வந்து வரவேற்கிறதுன்னு சொல்லிட்டு அறிவிப்பு பலகையில இருந்தது. உடனே அவங்க தங்கச்சி அண்ணா கிட்ட என்ன கேக்குறாங்க, இவங்க எதுக்கு படிச்சுதான் ஸ்கூல்லாம் படிச்சு முடிச்சுட்டாங்களே, மறுபடியும் எதுக்கு ஸ்கூலுக்கு வராங்க இவங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதான் எனக்கும் தெரியலையே, ஏன்னா இந்த ஸ்கூலுக்கு வந்தாலே ரொம்ப ரொம்ப தொல்லையா இருக்கு. மேக்ஸ் ஹோம் ஒர்க் போட்டியா, இங்கிலீஷ் ஹேண்ட் ரைட்டிங் எழுதுனியா, முடி நல்லா தலைமுடியை ஒழுங்கா வெட்டினியா, கை நகத்தெல்லாம் வெட்டினியா, யூனிஃபார்ம் கரெக்டா போட்டிருக்கியா, அப்புறம் ஹேண்ட் ரைட்டிங் சரியா இருக்கா, ஹோம் ஒர்க் எழுதினியா, கிளாஸ் ஒர்க் எழுதினியா, என்ன பண்றாங்க. இதை தவிர சரியா கையெழுத்துலன்னு ஸ்கூல் முடிஞ்சு வர உட்கார வச்சு எழுத வைக்கிறாங்க. இவ்வளோ தொல்லையா இருக்குது ஸ்கூலுக்கு வந்தா. அப்படி இருந்தோம் இவங்க ஏன் மறுபடியும் ஸ்கூலுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா கேக்குறான். தங்கச்சி என்ன சொல்றா, எதுக்குதான் என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு வராங்க. உள்ள வரும்போதே அவங்க ஸ்கூல்ல பிடி சார் இருக்காரு. அவங்கள பார்த்தோன்னே பயந்துட்டு, ஐயோ நம்ம ஏற்கனவே லேட்டு, சீக்கிரமா கிளாஸ் உள்ள போயிடலாம், இல்லைன்னா சார் அடிப்பாருன்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. போயிட்டோன்னா அவங்க எல்லாரையும் உங்களை மாதிரி எல்லாரையும் ஒன்னா கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. உட்கார வைக்கும் போது என்ன சொல்றாங்க, அந்த பள்ளிக்கு வந்த முன்னாள் மாணவர்கள் பள்ளிக்கு தேவையான மேசை, நாற்காலி, பாட புத்தகங்கள், எழுதுகோல், இந்த மாதிரி பல பரிசுகளை குழந்தைக்கு தராங்க. இதெல்லாம் எதுக்கு தராங்க? அவங்க என்ன சொல்றாங்க, ஒருத்தர் ஒருத்தர் தர்றவங்க தனித்தனியா மாணவர்கள் கிட்ட பேசுறாங்க. நாங்க இந்த ஸ்கூல்ல தான் படிச்சோம், படிச்சு எங்களை வந்து ஒவ்வொரு ஆசிரியரும் டெய்லி கண்டிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ வந்து நாங்க ரொம்ப வருத்தப்பட்டதும் உண்டு, அழுதும் வந்திருக்கோம், கோவப்பட்டும் இருக்கோம். அந்த சாருங்க கிட்ட எல்லாம் பார்த்து டீச்சர்ஸ் எல்லாம் என்ன திட்டும் போது அதுதான் எங்களோட நோக்கம்னு சொல்றாங்க. அது சொல்லும் போது இவங்க அண்ணாவும் தங்கச்சியும் பேசிக்கிட்டாங்கல்ல, ஓ இவங்க எதுக்காக நம்ம ஸ்கூலுக்கு வந்தாங்கன்னு இப்பதான் புரியுது அப்படின்னு ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறாங்களாம். அதே போலதான் அது அன்னைக்கு நீங்க சனிக்கிழமை படிச்ச கதை தான் இன்னைக்கு நம்ம ஸ்கூல்லயே நடக்குது. நம்ம பள்ளியில படித்த முன்னாள் மாணவர்கள் என்ன செய்யறாங்க, இங்க படிச்சுட்டு போயிட்டு எங்கம்மா வேலை செய்வீங்க? ஆ? வாங்க ஒருத்தர் ஒருத்தரா உங்க பேரு, நீங்க எங்க வேலை செய்வீங்கன்னு சொல்லுங்க. வாங்க வாங்க. ஆ ஆ எங்க அவரு? சரி, நீங்க ஒருத்தர் ஒருத்தர் சொல்லுங்க. எல்லாருமே இங்க படிச்சீங்க இல்லையா, அது தெரியும். வாங்க.
இங்கே தான் படித்தேன் எட்டாவது வரைக்கும். இங்கே இருக்கிற மிஸ்கிட்லாம் நிறைய அடி வாங்கியிருக்கேன்.
ஆ சொல்லுங்க.
வாடா, என்ன பயப்படுறீங்க? நம்ம நம்ம டீச்சர்ஸ்டா.
ஆ
அதான் இங்கே தான் இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள். ஸோ அதை செலிப்ரேட் பண்ணலாம் தான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணான். வேறு என்ன மேம் சொல்கிறது?
ஆ என்ன வேலை பார்க்குறீங்க? என்ன இப்போ படிச்சு முடிச்சிருக்கீங்க?
நான் இப்போ கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கேன். பிப்ரவரி மந்த் தான் ஜாயின் பண்ணேன். பர்மிஷன் கேட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சா சீக்கிரம் முடிச்சா கிளம்பு.
ஆ எந்த எந்த ஊர்?
எம்எம் நகர். நன்றி.
ஆ ரைட்.
நீங்களும்
யாருமே பேச மாட்டாங்க.
நீங்களும் படிச்சு முடிச்சு என்ன செய்யணும்? ஒரு வேலைக்கு போயிட்டு ஸ்கூலை மறக்காம இங்க வந்துட்டு போகணும்.
அடுத்ததாக
வருவீங்க?
அஜித் கக்கடர் கம்பெனியில் லைன் லீடராக இருக்கேன்.
ஆ.
டைம் ஆயிடுச்சு.
ஆ.